இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஆறு கிலோ அளவுக்கு மட்டன் வச்சு இன்னைக்கு குழம்பும், அதுக்கப்புறம் அந்த ஆட்டில் உள்ள தலையும் குடலும் போட்டு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது எதுக்காக செய்ய போகிறோம் அப்படின்னா, நமக்கு பின்னாடி பாருங்க எத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படின்ட்டு. இவங்க எல்லாமே எங்கள் மாமாவோட வீடு கட்டி கொடுத்தவங்க.
சட்டிக்காக.
இதுதான் எங்கள் மாமாவோட வீடு. இந்த வீடு கட்டி கொடுத்ததுனால அவங்களுக்கு என் கையாலேயே அவங்களுக்கு ஒரு விருந்து வைக்கலாம் அப்படின்ட்டு. இவ்வளோதான். இன்னும் சாயந்தரம் வருவாங்களா யாரும்? இல்லை, சாயந்தரம் வருவாங்க. ஒரு பதினஞ்சு பேர் வருவாங்க. இன்னைக்கு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். எப்படி விருந்து இருந்ததுன்னு நீங்கள் கடைசியாக சொல்லுங்கள். பாருங்க, இப்போ வந்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிக்கலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு பட்டை, ஒரு பிரியாணி இலை, கிராம்பு வந்து ஒரு ஆறு கிராம்பு, இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கல்பாசி இந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
மிளகு மிளகு
அதுக்கப்புறம் அன்னாச்சி மொக்கு ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். ஏலக்காய் ஒரு மூணு சேர்த்துக்குவோம். பாருங்க, மராட்டி மொக்கு வந்து ரெண்டு போட்டிருக்கேன். ஜாதி பூ வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். இதில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு.
சோம்பு.
இதெல்லாமே பொரியட்டும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஒரு அஞ்சு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் கொஞ்சமாக மல்லி இலையும் பிச்சு போட்டுக்கலாம். பாருங்க, வதக்கி அரைக்கிறதுக்கு இஞ்சி வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். இது குடலுக்கும் இதுல இருந்தா நம்ம கிரேவி எடுக்க போறோம், அதாவது மசாலா எடுக்க போறோம். அதே நேரத்துல குழம்புக்கும் இதுல இருந்தா எடுக்க போறோம். இது நல்லா வந்து வதங்கணும். வதங்குற வரைக்கும் நல்லா இருக்கும் அது. இப்போ இதுல ஒரு கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கோம், இதை போட்டுக்கலாம். பாருங்க, இதுல வந்து மூணு தக்காளி வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதுலயே நம்ம ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மல்லித்தூள் இதுலயே போட்டு வதக்கிக்கலாம். அப்ப நல்ல வாசனையா இருக்கும். பாருங்க, இது எல்லாமே தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மல்லித்தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் மூணு தேங்காய் வச்சு நல்லா இதோட சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா வச்சுதான் நம்ம குடலுக்கும் வைக்க போறோம், குழம்புக்கும் வைக்க போறோம். எடுத்துடலாமாம்மா? இப்போ
ம் அப்புறம்
இப்போ குழம்பு செய்யறதுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நூறு எம்எல் ஊற்றிக்கலாமா?
ஒரு எம்எலுக்கு மேலே வரும்.
போதும் அப்பா சொல்லுங்க, போதும் வேணான்னு சொல்லுங்க.
ஊற்று ஊற்றுங்க, கொஞ்சம் ஊற்றுங்க.
அப்புறம்
கால் லிட்ரு
என்னது நாலு லிட்டரு?
கணக்கு, கால் லிட்டருன்னு
கால் லிட்டரா? ஆ பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
போதும்.
ஏன்னா ஆட்லேயும் வந்து கொழுப்பு வரும், அதனால போதும்.
ஆ
பாருங்க, இதில் வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு பட்டை, கிராம்பு ஒரு இருபது கிராம்பு, அன்னாச்சி மொக்கு ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய், கல்பாசி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாமே ஒன்றா போட்டுடலாம்.
சோம்பு
போட்டுட்டு இதுலேயே ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து சிவந்தா போதும். இப்போ இதுல வந்து நம்ம ரெண்டு கட்டி அளவுக்கு பூண்டு தட்டி எடுத்து வச்சிருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இதுல நம்ம ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தட்டி எடுத்து வச்சிருக்கோம். என்னதான் நம்ம அரைச்சாலும் இந்த மாதிரி தட்டி போட்டு நம்ம தாளிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதுல ஒரு ஏழு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இதுல ரெண்டு குட்டி ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கலாம். நல்லா ஒரு கையில ஃபுல்லா அள்ளி இதுல போட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு.
போட்டு போதும்.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மட்டன்லாம் எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே போட்டுடலாமாம்மா? கறி வந்து நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னால சீக்கிரமா வெந்துடும். இது வந்து இளம் ஆட்டுக்கறி தான் அது, அதனால சீக்கிரமா வெந்துடும். அதனால நாங்கள் வந்து பாத்திரத்திலே வேக வச்சிடலாம்னு இருக்கோம். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்ப தண்ணி ஊத்திடலாம். மட்டன் வேகிற அளவுக்கு ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். போதுமா? இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாமா?
கொஞ்சம் ஊற்று. ம் போதும் விடு.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து கறி வேகிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இதுல வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போடுறேன். அப்போ மட்டனுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி நல்லா இருக்கும். அப்புறமா குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா தட்டை வச்சு நல்லா குப்புன்னு மூடிடுங்க. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆகுமா?
ஆமாண்டா.
அரை மணி நேரம் ஆகும் இது வேகிறதுக்கு. அது பாட்டுக்கு வேகட்டும். அதுக்குள்ள மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சைடு அடுப்புல குடல் தலை இதெல்லாம் செஞ்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து மட்டன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். இது வந்து எவ்வளோ நேரம் ஆயிருக்கு அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாமா? இந்த அளவுக்கு நல்லா கையிலேயே பிக்கிற அளவுக்கு இருக்கு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதுல வந்து நம்ம பொடி போட்டுடலாம். குழம்பு மிளகாய் தூள் போட்டுடலாம். இப்போ இந்த கரண்டிலேயே ஒரு ஏழு கரண்டி அளவுக்கு சேர்க்கலாம். ஒன்று, ரெண்டு, ஏழு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இவ்வளவுதான். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்து இதுல ஊத்திடலாம். எதுக்குமா இத்தனை இத்தனை துணி எதுக்குமா அப்பாவுக்கு?
சுடுது.
சுடுதா? பாருங்க, இப்போ வந்து ஆமா அதை எடுத்துருங்க.
ஆ- ஆவி பறக்காம இருக்கட்டும்.
எடுத்துட்டு மட்டன் வெந்துருச்சான்னு காட்டுங்க.
நல்லா வந்துச்சு.
வெந்துருச்சு பாருங்க, மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், தேங்காய், தக்காளி எல்லாமே அரைச்ச விழுது எல்லாமே இதுல சேர்த்துடலாம். பாருங்க, குழம்பு நல்லா திக்கா இருக்கு. கொஞ்சமா தண்ணியும் ஊற்றிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னுமே வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணக்கூடாது, லேசாக அந்த மாதிரி ஓப்பன் பண்ண மாதிரி இருக்கணும். பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும்.
ராமர்.
அதுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கலந்து காட்டுங்க. பாருங்க, மட்டன்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்றதே ஒரு டேஸ்ட் தான். இப்போ இது நல்லா ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா இதில் உருவி போட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஆஃப் பண்ணி இதை எடுத்து இங்கே வச்சிருங்கம்மா, அவ்வளோதான். பாருங்க, இப்போ வீடு வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால நாளையிலேருந்து இவங்களுக்கு வேலை இங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன விருந்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டன் வாங்கிட்டு வந்து மட்டன் குழம்பு, அதுக்கப்புறமா தலை குடல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாதம், ரசம் இதை மட்டும் வச்சு கொடுத்தாலே எங்களுக்கு போதுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் அவங்களுக்கு செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம செஞ்சு வச்சது மட்டும்தான் அவங்களே பரிமாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. என்ன நானே பரிமாறணுமா, நீங்களே சாப்பிடுவீங்களா?
இல்லை,
<laughs> இவங்களே பரிமாறி சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் thanks சொல்லணும். ஏன்னா அம்மா வீடு கட்டி கொடுத்ததும் மேஸ்திரி, இன்ஜினியர், ராமர், பெயிண்டர் இவங்க எல்லாருமே தான். எல்லாருமே தனித்தனியாக சொல்றதோட நம்ம பாய் கேரளாலேருந்து வந்திருக்காரு அவரு. எல்லாருமே தான் இந்த வீடு, அம்மா வீடும் சரி எ- எங்க அக்கா வீடும் சரி கட்டி கொடுத்தவங்க எல்லாமே. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். Thank you. <laughs>